ஆத்மாக்கள் நம்ம எங்கேருந்து வரோம்? ஆத்மாக்கள் நம்ம அழிவற்றவர்கள் இல்லையா? ஸோ நம்ம எந்த உலகத்துக்கு வரோமோ அந்த உலகத்தை கார்போரியல் வேர்ல்ட், அதாவது ஸ்தூல உலகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மனிதர்களுடைய உலகம். இறைவன் தந்தை சொல்றாரு, ஆத்மாக்கள் நம்ம கீழே இறங்கி வரனால கீழே மக்கள் தொகை அதிகமாயிடுது. அப்ப சண்டை போடுறது, துக்கம், அசாந்தி இதெல்லாமே அதிகமாயிடுது. அதனால இப்போ அந்த அழிவனுடைய தயார் நிலை, அழிவனுடைய ஏற்பாடுகள் கூட கூடவே ஸ்தாபனையினுடைய ஏற்பாடும் நடந்துட்டுருக்கு. ரெண்டுமே கூட கூட நடக்குது. இந்த உலகம் அனாதி, அதாவது முதலும் முடிவும் இல்லாதது மற்றும் அவிநாசி, அழிவற்றது இல்லையா? அதனால முதல்ல இங்க ஸ்தாபனை நடக்கணும், கூட கூடவே அழிவும் நடக்கணும். அப்படி இல்லை முதல்ல அழிவு நடந்துட்டு அதுக்கப்புறமா ஸ்தாபனை ஆகும் அந்த மாதிரி கிடையாது. இரண்டுமே கூட கூடவே நடக்கணும். அதனால்தான் இறைவன் தந்தை சொல்றாரு, இங்க தூய்மையினுடைய ஸ்தாபனை, அந்த ஃபவுண்டேஷன் நான் வந்து போடுறேன். மற்றபடி விநாசம், ஸ்தாபனையினுடைய ஃபவுண்டேஷன் அப்பதான் வந்து ஸ்ட்ராங்காக மாறும். அப்ப அழிவனுடைய முழுமையான தயார் நிலை ஏற்பட்டுடும். எப்ப தூய்மையினுடைய ஃபவுண்டேஷன் ரொம்ப வலுவடையுதோ அப்ப அழிவு ஏற்படுது. ஸோ இரண்டுக்குமே சம்பந்தம் இருக்கு. கீதையில கூட சொல்லப்படுது இல்லையா, விநாச ஜுவாலை ரொம்ப கொழுந்து விட்டு எரியும் அப்படின்னு சொல்லப்படுது. எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மையினுடைய சக்தி அதிகமாயிட்டே இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு விநாசத்தினுடைய ஜுவாலை பிரகாசமாக எரியும். இந்த விஷயங்கள்லாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இதை தான் சொல்லப்படுது மகாபாரி மகாபாரதத்தினுடைய சமயம். இந்த சமயத்துல தான் பரமாத்மா அந்த யதா யதாஹி தர்மஷ்ய அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ பரமாத்மா வந்திருக்கிறாரு, தன்னுடைய காரியத்தை செஞ்சிட்டு இருக்காரு. அதனால நம்ம கூட அவர்கிட்ட இருந்து இந்த அதிகாரத்தை எடுத்துக்கணும். பரமாத்மா எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தந்தை தான். அவர் முழு உலகத்துக்குமே தந்தை தான். சொல்றாங்க இல்லையா, இறைவன் ஒருவர் தான். இறைவன் நம்ம எல்லோருக்கும் தந்தை. அதனால்தான் அவர் இறைவன் ஆனாரு. அதனால நீங்க எல்லோருமே வந்து உங்களுடைய பிறப்புரிமையை எடுத்துக்கோங்க. இந்த உலகத்தினுடைய அழிவு, அதாவது மாற்றம் ஏற்பட்டே தீர வேண்டும். யோசிங்க மற்றும் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய பிறப்புரிமையை தந்தை கிட்ட இருந்து அடைய முடியும். ஆன்மீக சேவைக்காக, இறைவனுக்காக ஒரு கன்யாவை சமர்ப்பணம் செய்வது இது கூட ஒரு தானம் தான். வெறும் தானம் கிடையாது, இது ஒரு மகாதானம்.
எப்படி லௌகீகத்துல கூட யாராவது திருமணம் செய்து கொள்றாங்க அப்படின்னா ஒரு மூன்று நாலு குழந்தைகள் பிறக்கிறாங்க, அப்போ அவங்களுடைய வாழ்க்கை அதிலேயே போயிடுது. பாருங்க, பாபா இவ்வளோ ஆத்மாக்களுக்கு ஞானம் கொடுக்கறாரு, சேவை செய்யறதுக்கு தயாராக ஆக்குறாரு. ஸோ இதுதான் ஆன்மீக சேவை. இதன் மூலமாக சுகம் கிடைக்குது. எப்படி தந்தை சொல்றாரு, குழந்தைகளே இந்த ஒரு ஜென்மம் நீங்க தூய்மையா இருங்க, இதன் மூலமாக உங்களுக்கு பலம் கிடைக்குது, மேலும் நீங்க யோகத்துல இருக்க முடியும். இதன் கூடவே உங்களுடைய குவாலிஃபிகேஷன், அதாவது தாரணையும் செய்யுங்க. எவ்வளோ தாரணை பண்றீங்களோ அவ்வளோ உயர்ந்த பதவி அடைய முடியும்.